தனுசு ராசிக்காரர்களுக்கு நல் மாற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. பாக்கியாதிபதியாகிய சூரியன் 5ஆம் இடத்துல உச்சனாகி 5 9ஆம் இடங்கள் திரிகோண பாவங்கள் வலுவாக இருக்கக்கூடிய தன்மை. வாரத்தின் ஆரம்பத்திலேயே 11ஆம் இடத்திலையும் 12ஆம் இடத்திலையும் 1ஆம் இடத்திலையும் சந்திரன் வலுவாக இருக்கக்கூடிய தன்மை. 11ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதுவும் பௌர்ணமி சந்திரனாக அவர் இருக்கிறார். அதற்கடுத்து 12ஆம் இடத்துல அவர் வரும்போது உங்க ராசிநாதனாகிய குருவின் பார்வையில வந்துடுறார். இன்னும் கொஞ்ச நாள் தான், கரெக்டா ஒரு மாசத்துல நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியில உங்க ராசியை குரு பார்க்க போகிறார். ஆகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு 4 வாரங்களில் நன்மைகள் ஆரம்பிக்க போகின்றன. அந்த இருக்கக்கூடிய அந்த 4 வாரங்களும் பாக்கியாதிபதி உச்சமாக இருப்பதால் இந்த நல்லது நடக்கிறதுக்கான ஸ்டெப்பு, பேஸ்மெண்ட், ஃபவுண்டேஷன், அஸ்திவாரம் போன்றவைகள் இப்போது இந்த 4 வாரத்தில் நடக்கும். கவலைப்படாதீங்க, பாக்கியங்கள் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு அதற்கான உறுதிகள், நிச்சயார்த்தம் போன்ற அமைப்புகள், புத்திர பாக்கியம் கிடைக்காதவர்களுக்கு அது கிடைக்கக்கூடிய அமைப்புகள், நல்ல மருத்துவம் அடையாளம் காட்டப்படக்கூடிய ஒரு தன்மை, அல்லது ஏதேனும் ஒரு நிலையில புனிதமான கருவுறுதல் நிகழ்வுகள் இருக்கக்கூடிய ஒரு தன்மை. இதுவரைக்குமே எந்தெந்த விஷயத்துல டிஸ்டர்ப் ஆனீங்களோ, வயதிற்கேற்றார் போல என்ன கிடைக்கல, கடன் இருக்கு, நோய் இருக்கு, வருமானம் இல்லை, தொழில் நல்லா இல்லை, வேலை நல்லா இல்லை, பொண்டாட்டி உடம்பு நல்லா இல்லை, புருஷன் உடம்பு நல்லா இல்லை, இங்கே பிரச்சனை இருக்கு, அங்கே பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் 4 வாரங்கள்ல அப்படியே படிப்படியாக மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. பெரிய அளவுல சோதனைகள் நிச்சயமாக இருக்காது. அதுவும் வாரத்தின் இறுதியில வந்து ராசியிலேயே சந்திரன் அமரப் போகிறார். மிக முக்கியமாக 12ஆம் இடத்துல வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 2-3 நாள் இருக்கிறார் இல்லையா, இந்த அமைப்பு ஒரு நல்ல அமைப்புங்க. என்ன அமைப்பு? பயணங்களின் மூலமாக நன்மைகள், வீட்டிற்கு பொருள் வாங்கக்கூடிய தன்மைகள், வீட்டு பொருள் மனைவிக்கோ கணவனுக்கோ ஒரு பொருள் வாங்கக்கூடிய அமைப்பு, வீட்டிற்கு தேவையான சில விஷயங்களை ஒரு செலவு பண்ணி கூட ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கினேன், டிவி வாங்கினேன், ஃபேன் வாங்கினேன், இது வாங்கினேன்னு அவரவருடைய சக்திக்கு ஏற்றாற் போல வீட்டிற்கு தேவையான நற்பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு சுப நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த நல்ல வாரம்.